எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். தெய்வமே, தெய்வங்களுக்கெல்லாம் மேலான எங்கள் கடவுளே, அப்பா, இந்த நாளிலே உம்மிடம் உம் திருமுன்பாக நாங்கள் வைக்கின்ற எங்கள் வேண்டுதலை கேளும். இந்த முகநூல் வழியாக இந்த வழிபாட்டில் பங்கெடுக்கிற ஒவ்வொரு தனி நபரும் ஒவ்வொரு குடும்பமும் என்ன என்ன நன்மைக்காக காத்திருக்கின்றதோ, என்ன என்ன நன்மைகளை அடைய வேண்டும் என்று முயற்சி எடுக்கின்றார்களோ அத்தனையும் அவர்களுக்கு நிறைவாக கிடைக்கட்டும். உம்முடைய ஆசீர்வாத களஞ்சியத்தை அவர்களுக்கு திறந்துவிடும் சுவாமி. நீரே எங்கள் கர்த்தர், நீரே எங்கள் வாழ்வு, உம்மிடமே எங்களுக்கு மீட்பு உண்டு என்று நம்புகிறோம். நம்புகின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். உயிருள்ள உம்முடைய சொந்த மகன் எங்கள் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். நான்காம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி நான்காவது இறை வாக்கு முடிய. இயேசுவோ அவர்களிடம், நான் மற்ற ஊர்களிலும் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் யூதேயாவில் உள்ள தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். நம்முடைய ஆண்டவர் எதற்காக இவ்வுலகிற்கு வந்தாரோ அதை நிறைவேற்றுவதில் மிகுந்த கவனமாக இருக்கிறார். எசாயா புத்தகத்தில அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதில் ஒன்று இரண்டு வசனங்களிலே அதை பற்றி நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். அந்த வசனத்தின் கடைசியிலே சொல்லப்படுகிறது, இதற்காக என்னை அனுப்பி உள்ளார். அன்பானவர்களே, உங்களுடைய குடும்பத்திலே பல கஷ்டங்கள் இருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எத்தனையோ துயரங்கள் வெளியிலே சொல்ல முடியாமல், விழுங்கவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல் இருக்கின்ற துன்பங்கள் எத்தனையோ உள்ளது.
இயேசு அவைகளிலிருந்து நமக்கு விடுதலை தருவதற்கு, மீட்பு தருவதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறார். அதற்காகத்தான் அவரை திருநிலைப்படுத்தி ஆண்டவராகிய கடவுள் இயேசுவை அனுப்பினார். இயேசுவை உங்கள் உள்ளத்திற்குள் அனுமதியுங்கள், உங்கள் இல்லத்திற்குள் இயேசுவை அனுமதியுங்கள். அவர் வரும்பொழுது என்ன நடைபெறுகிறது? லூக்கான செய்தி அதில் ஏழாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், இருபத்தி இரண்டாவது வசனம். நீங்கள் கண்டவற்றையும் கேட்டவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுவர், ஊனமுற்றோர் நடப்பர், தொழுநோயாளர் நலமடைவர், காது கேளாதோர் கேட்கின்றனர். பாருங்கள் அன்பானவர்களே, இயேசு எதற்காக இந்த உலகிற்கு வந்தார், அனுப்பப்பட்டிருக்கிறார், திருநிலைப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டு இருக்கிறார் என்றால் பார்வையற்றோருக்கு பார்வை தர. ஒருவேளை உங்களுடைய மகன் அல்லது மகள் இளம் வயதிலே உள்ளவர்களுக்கு உலகை பற்றி சரியான பார்வை இல்லை, தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள், அதனால் சிக்கல்களிலே மாட்டிக்கொள்ளுகிறார்கள். குடும்பத்திலும் கூட பல திட்டங்கள் சரியான பார்வை இல்லாமல் இருக்கிறது, அதனால் அந்த திட்டங்களில் வெற்றி அடைவதில்லை. இயேசு அங்கே இருக்கிறாரா? அதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மலரும். God bless you. Praise the Lord.